Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ சாரதாம்மா, பாட்டி, கங்கா எல்லாருமே சாப்பிடாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது, உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க என்ன பண்ணுறதுன்னு. ஸோ அந்த நேரத்தில் கதவு தட்டி தாத்தா உள்ளே வந்து, என்னம்மா ஏன் இப்படி சாப்பிடாம இருக்கிறீங்க, இது நம்ம வீடுமா, அம்மா அப்பா எப்படி சொன்னாலும் திட்டினாலும் எப்படி ஏற்றுக்கிட்டு அவங்க கல்யாணம் சொல்கிறதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து மல்லிகா அக்கா மூலியமாக உள்ளே அனுப்பிடுறாரு. பேசிட்டு போயிடுறாரு, எதுவும் நினச்சி சாப்பிடுங்கன்னு. காவேரி அந்த நேரத்தில் என்னம்மா சாப்பிட்டியான்னு, சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சாரதாம்மா. பேசி முடிச்சு நான் ஆஃபீஸில் இருக்கேன், வேலையாக இருக்கணும், நானும் அவரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ராக் முடிஞ்சோடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் ரெண்டு பேரும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர மாதிரி. ஸோ வர இல்லை தலைவலிக்குது அப்படின்னு, சரி டீ காஃபி சாப்பிடுங்க, இல்லை டயட்டில் இருக்கேன் அப்படின்னு. காவேரி அம்மா அதெல்லாம் பார்க்கக்கூடாது, எப்பயுமே சாப்பிட்றணும், டக்குன்னு வயிற்றுக்கு எதனா சொன்னதை சாப்பிட்றணும்னு காஃபி வாங்கிட்டு வந்துடுறாரு. அந்த ஒரு காஃபி தான் எனக்கு வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. உங்களை காஃபி சாப்பிட வச்சா எனக்கு காஃபி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த அது கொஞ்சம் சிப் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பாதி டீ காஃபியை காலி பண்ணி, என்ன இப்படி காலி பண்ணிட்டேன், உனக்காக நான் பண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அப்புறம் பண்ணு பிச்சு அந்த காஃபியில் ஊற வச்சு சாப்பிட்டுட்டு காஃபி காலி ஆகுது. அப்புறம் ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு பிரச்சனையை வந்து நம்மளோட குட்டி பாப்பாவும் சேர்ந்து சால்வ் பண்ணியிருக்கா, அவனாலேயும் இப்போ இன்றைக்கி பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னு. சரி நான் கொடுத்துட்டு வர போகிறதுனால காவேரி வந்து பாப்பா பற்றியா இப்போவே உன்னை வந்து கிரெடிட் எல்லாம் உனக்கு தானே, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனேன், அம்மாவுக்கு எதுவும் இல்லை, நீ தான் கிரெடிட்டா, நீ வெளியே வந்தால் என்னென்ன பண்ண போகிறாரு தெரியல டேடி அப்படின்னு. ஸோ அந்த கியூட் கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ ஹேண்ட்பேக் விஜய்கிட்ட கொடுத்துட்டு, என்ன கால் வலிக்குதான்னு, ஆமாங்க நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் வீட்டில் ரூமில் போய்ட்டு பார்க்குறாங்க. எல்லோரும் தூங்குறாங்க. ஸோ சாரதாம்மா, பாட்டி, நர்மதா, கங்கா தூங்குறாங்க. ஸோ பெட்ஷீட் எடுத்து சாரதா ஆல்ரெடி போத்திட்டு இருக்கிறத லைட்டாக மூவ் பண்ணி போவாங்க. அப்புறம் கொடுத்துட்டு போகும்போது அப்புறம் சாரதாம்மா ஏஞ்சி பார்க்குறாங்க. Because அவங்களும் தூங்கலை. ஸோ ஏஞ்சி பார்த்துட்டு ஓகேன்றதை ஃபீல் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் வந்து தாத்தா பாட்டி சித்தி எல்லாமே விஜய் கூப்பிட்டு உட்காருன்னு, அவங்க கூப்பிட்டாலே பயமாக இருக்குது, என்ன பயமாக இருக்குன்னு, நாங்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினா பயமாக இருக்கா அப்படின்னு. அம்மா இரு கல்யாணி, அவன் தான் மாட்டிகிட்டு இருக்கானே விடு அவனை அப்படின்னோடனே தாத்தா போய் போய் கட்டிப்பா, தாத்தா எனக்காக பேச நீங்கள் இருக்கிறீங்களே, என் உணர்வை புரிஞ்சுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக்கு. ஸோ உட்காரு எல்லாரையும் கூப்பிட்டு சாரதாம்மாலாம் கூப்பிட்டு காவேரிக்கு வழக்கா பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க. வழக்கா போட்டால் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லி சாரதாம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பண்ணாலும் நாங்கள் அனுப்புறதா இல்லை, அங்கே எவ்வளோ பிரச்சனை போகுது, நான் எப்படி அனுப்ப முடியும்ன்றாங்க. சாரதாம்மா ஃபீல் தயங்கி நிற்கிறாங்க. தாத்தா வந்து சொல்கிறாரு, அம்மா காவேரி உங்கள் வீட்டுக்கு அனுப்புறதுக்காக நான் வளகாப்பு பண்ணலாமா, வளகாப்பு முடிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாரமாக ரெண்டு வாரம் பிரச்சனை முடிஞ்ச பிறகு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஸோ விஜய் வந்து சொல்கிறாரு, வளகாப்பு பண்ணிடலாம் அத்தை, அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க அப்படின்னு. சரி மாப்பிள்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, சாரதா மனசில் எந்த மாதிரிலாம் இருக்கிறோம் அப்படின்றத அவங்களுடைய ஃபேஸ் பார்த்தாலே தெரிஞ்சு அவங்க ஃபீல் பண்ணி முழு மனதாக ஒத்துக்கலன்றது வந்து காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இன்னைக்கான எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிச்சு. அப்கமிங் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற டீட்டெயில் வந்துகிட்டே இருக்கும். Thank you.